Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோடுல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப முரளி அபியோட வாழ்க்கையில தான் விளையாடுறாப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப anu ஆகாஷ் வாழ்க்கையிலயும் விளையாட ஆரம்பிச்சிட்டாப்ல. இப்ப நம்ம ஆகாஷ் வந்து அணுக்கிட்ட ஒரு சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா? இத்தனை நாளுக்குள்ள எனக்கு எதுவுமே ஆகல அப்படின்னா அதுக்கப்புறம் என் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அந்த விஷயம் முரளிக்கு தெரிஞ்சிருது, ஒட்டு கேட்டுறாப்ல. ஸோ இப்போ நாளைக்கு அதாவது கோயிலுக்காக வந்து நம்ம அணுவும் ஆகாஷும் பைக்கில் கிளம்பி போகும்பொழுது வேணும்னே பைக்கில் வந்து எதையோ பண்ணி விட்டுறாப்புல. ஸோ போகும்பொழுது பிரேக் பிடிக்காத மாதிரி பண்ணி விட்டுருக்காப்லையாட்டுக்கு. ஸோ அணுவும் ஆகாஷும் போகும்பொழுது ஆப்போசிட்லேயோ சைடில் இருந்தோ ஒரு வண்டி வருது. பிரேக் பிடிச்சி பார்க்காம பிரேக் பிடிக்கல, நேராக போயிட்டு மோதிடுறாங்க. ஸோ இதனால் anu என்ன செய்ய போகிறாங்க, மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா அபசகுணமாக நடந்துருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் பழைய குருடன் கதவை தொரடி அப்படிங்கிற கதையா ஸோ anu வந்து முரண்டு பிடிக்க போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதெல்லாம் எவ்வளோ நாள் நடக்க போகுதுன்னு.